அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி தாயாம் திரு அவை புனித புரூனோ என்பவரின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இவர் ஆண்டவரின் அருளால் தனிமையில் சென்று இறைவனை அனுபவிக்கவும் ஒருத்தல் முயற்சிகளை மேற்கொள்ளவும் அதன் மூலமாக அருமையான ஆன்மீகத்தை உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி ஆண்டவரில் வாழ இவர் உதவி செய்திருக்கிறார். இதனால் பல மக்கள் தனிமையாக சென்று இறைவனை அனுபவிக்க அவர் உதவி செய்திருக்கிறார். இவருடைய திருவிழா நாளிலே இவருடைய பரிந்துரையால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நபர்களும் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். குறிப்பாக போர்களினால் அவதிப்படுகிற மக்களையும் பலரால் கொடுமைப்படுத்தப்படுகிற மக்களையும் இறைவன் ஆசிர்வதித்து அவர்களுக்கு நல்வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிப்போம். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் பொழுது இறைவன் புனித புரூனோவின் பரிந்துரை வழியாக நம்மையும் நம்மோடு வாழ்கின்றவர்களையும் துயரத்தில் இருப்பவர்களையும் ஆசிர்வதித்து நல்வாழ்க்கை கொடுப்பார். புனித புரூனோவே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.